நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட நோட்டிஃபிகேஷன் வரணும்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிங்க, சரிங்களா? த மா க தலைவர் ஜி கே வாசன் அவர்கள் வந்து நேற்று வெளியிட்ட அறிக்கையில் முக்கியமான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். அரசு ஆரம்ப பள்ளிகளில் ஆசிரியர்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த செய்தியோட ஹெட்லைனில் அப்படி தான் இருக்குது. உள்ளே இருக்கிற விவரங்களை வந்து நம்ம பார்க்கலாம், என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு. த மா க தலைவர் ஜி கே வாசன் நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கை, மேல்நிலை மற்றும் உயர்நிலை பள்ளிகள் திறக்கப்பட்டு பத்தொம்போது மாதங்களுக்கு பிறகு தற்பொழுது ஆரம்ப பள்ளிகள் கடந்த ஒன்றாம் தேதி திறக்கப்பட்டுள்ளது. கொரோனா தாக்கத்தால் மூடப்பட்ட பள்ளிகள் நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் திறக்கப்பட்டு வரவேற்கத்தக்கது. ஆனால் ஆரம்ப பள்ளிகளில் குறைந்த அளவு ஆசிரியர்களே உள்ளனர். கரெக்டு. அவர்களை கொண்டு அனைத்து மாணவர்களுக்கும் பாடங்களை நடத்துவது என்பது இயலாத ஒன்று. எனவே வேறு பள்ளிகளில், மிக முக்கியமான நண்பர்களை கவனிக்கணும், எனவே வேறு பள்ளிகளில் உள்ள உபரி ஆசிரியர்களை கொண்டு நிலைமையை சமாளிக்க கல்வித்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாருங்கப்பா, இவர் கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறார் வேறு பள்ளிகள்லாம் உபரி ஆசிரியர்கள் அதிகமாக இருக்கிறாங்கன்ட்டு. புதிதாக ஆசிரியர் நியமனம் மேற்கொள்ள சொல்ல மாட்டார் போல். இதை தமிழக அரசும் கல்வித்துறையும் கவனத்திற்கு கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். நண்பர்களே, இவருக்கு வந்து தேர்தல் அறிக்கை, திமுகவுடைய தேர்தல் அறிக்கை நூற்றி எழுபத்தி ஏழாவது தேர்தல் அறிக்கையை படித்திருக்க மாட்டார் என்று நினைக்கிறேன். இவர் அதை நிறைவேற்ற கூறினால் என்ன? நண்பர்களே, எது எப்படி இருந்தாலும் கவுன்சிலிங் முடிந்த பிறகு பணி நியமனம் மேற்கொள்ள போகிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. இது வந்து உண்மை தகவல் தான். யாரும் பயம் கொள்ள வேண்டாம். நன்றி.